Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
உங்க உடம்புல இருக்கும் கெட்ட கொழுப்பை குறைக்கணுமா? அப்ப இந்த உணவுகளை சாப்பிடுங்க. கொழுப்பில் இரண்டு வகை உள்ளது. ஒன்று நமது உடலுக்கு நன்மை விளைவிக்கும் கொழுப்பு H D L, மற்றொன்று நமது உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் கொழுப்பு L D L. இதில் H D L நமது இதயத்தை பாதுகாக்க வல்லது. நம் உடலில் ஏற்படும் கொழுப்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு காரணம் L D L கொழுப்பின் மிகுதியே ஆகும். L D L கொழுப்பு இருக்கும் உணவுகளை தவிர்ப்பது நல்லது. ஒரு ஆராய்ச்சியில் L D L கொழுப்பை குறைத்து நல்ல ஆரோக்கியம் அளிக்கும் உணவுகள் என ஒரு பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த உணவுகளை உட்கொள்வதன் மூலம் நல்ல ஆரோக்கியமும் கொழுப்பு சார்ந்த பிரச்சனைகளில் இருந்து தீர்வு பெறலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக கொழுப்பு நிறைந்த உணவுகளை உட்கொள்வதன் மூலம் நமக்கு ஏற்படும் உடல் பாதிப்புகள் இரத்த கொழுப்பு, தமனி, இதய பாதிப்புகள் மற்றும் நீரிழிவு நோய் கட்டுப்பாட்டில் இருக்காது. எனவே நாம் சிறந்த ஆரோக்கியம் அளிக்கும் உணவுகளை தேர்வு செய்து சாப்பிடுவது அவசியம். அந்த வகையில் L D L எனும் கெட்ட கொழுப்புகளை குறைக்கும் சக்தி உள்ள சிறந்த உணவுகளை பற்றி இனி காணலாம். ஓட்ஸ். இயற்கையாகவே கொழுப்பை குறைக்கும் தன்மை உடைய உணவு ஓட்ஸ். ஓட்ஸில் உள்ள நார்ச்சத்து L D L கொழுப்பை குறைக்க உதவுகிறது. L D L கொழுப்பின் மிகுதியால் நம் உடலுக்கு ஏற்படும் முக்கிய பாதிப்பு இதயம் சார்ந்ததாகவே உள்ளது. தினமும் அரை கப் ஓட்ஸ் சாப்பிடுவது நமது உடலில் உள்ள கொழுப்பை குறைக்க பயனளிக்கும். வால்நட்ஸ். வால்நட்ஸ் உண்பதன் மூலம் இரத்தத்தில் உள்ள கொழுப்பை குறைக்க முடியும் என்றும் இது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருக்கும் நல்ல உடல் திறன் அளிக்கிறது எனவும் ஜப்பானில் உள்ள ஒரு பல்கலைக்கழகம் அவர்களது ஆராய்ச்சியின் முடிவில் தெரிவித்துள்ளனர்.
Tamil T V dot com.
கொழுப்பு சத்தை குறைக்க வால்நட்ஸ்களை சாப்பிடுவது நல்லது எனவும் இது L D L கொழுப்பை குறைக்க உதவுகிறது எனவும் தெரிவித்துள்ளனர். மீன். மீனில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலத்தின் சத்து உள்ளது மற்றும் இதில் இருக்கும் அதிகப்படியான L D L கொழுப்பு தீய கொழுப்புகளை குறைக்க உதவுகிறது. இது குறித்து நிபுணர்கள் தினமும் உணவில் மீனை சேர்த்துக் கொள்வது நம் உடலில் இருக்கும் L D L கொழுப்பை குறைக்க உதவும் மற்றும் நமது இதயத்திற்கு நல்லது எனவும் கூறியிருக்கின்றனர். ஆலிவ் எண்ணெய். எப்போதும் நீங்கள் உணவுகளை சமைக்க ஆலிவ் எண்ணெய் உபயோகப்படுத்துவது நல்லது. இதில் இருக்கும் மோனோ அன்சாச்சுரேட்டட் மற்றும் பாலிஅன்சாச்சுரேட் கொழுப்பு அமிலங்கள் நமது உடலில் உள்ள L D L கொழுப்பை குறைக்க உதவுகிறது. ப்ளூபெர்ரி. ப்ளூபெர்ரியை சாப்பிடுவதன் மூலமாக உடலில் உள்ள கொழுப்பை குறைக்க இயலும். உங்களது உணவு கட்டுப்பாட்டில் தொடர்ந்து மூன்று மாதங்கள் நீங்கள் ப்ளூபெர்ரியை சேர்த்து வந்தால் நீங்களே அதை கண்கூடாக பார்க்க இயலும். இது நமது உடலில் இருக்கும் தீய கொழுப்பை குறைக்க வல்லது என மருத்துவ நிபுணர்களால் நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆப்பிள்.
சில கொழுப்புகள் நமது இரத்த ஓட்டத்தில் கலந்து சீரான ஓட்டத்தின் வேகத்தை குறைக்கும். ஆப்பிளில் இரத்த ஓட்டத்தில் கலந்திருக்கும் கொழுப்பை நீக்கிவிடும் தன்மை உள்ளது. இதனால் தினமும் ஆப்பிள் உட்கொள்வதன் மூலம் நமது உடலில் இருக்கும் கொழுப்பினை விரைவில் குறைத்திடலாம். பீன்ஸ். பீன்ஸ் ஆரோக்கிய உடலுக்கு தேவையான நார்ச்சத்தை அளிக்கிறது மற்றும் இதில் மிகுதியான புரத சத்தும் உள்ளது. அதனால் பீன்ஸ் நமது உடலில் இருக்கும் எல்டிஎல் கொழுப்பை குறைக்க பெருமளவில் உதவுகிறது. பழுப்பு அரிசி அல்லது கைக்குத்தல் அரிசி. பழுப்பு அரிசியில் இருக்கும் அத்தியாவசிய எண்ணெய் சத்து நமது உடலில் இருக்கும் எல்டிஎல் கொழுப்பை குறைக்க உதவுகிறது. இதோடு நீங்கள் பருப்பு வகைகள் அல்லது காய்கறிகளை சேர்த்து சாப்பிடுவதன் மூலம் நிறைய ஆரோக்கிய பயன்களை அடைய முடியும். லவங்கப்பட்டை. தினமும் சிறிதளவு லவங்கப்பட்டையை உங்களது உணவில் சேர்த்துக் கொள்வது நமது உடலில் இருக்கும் எல்டிஎல் கொழுப்பை குறைக்க உதவும். உங்கள் உணவில் லவங்கப்பட்டையை சேர்த்துக் கொள்வதன் மூலம் உங்களது உணவு மிக சுவை மிக்கதாய் இருக்கும். பூண்டு. பூண்டு கொழுப்பை குறைக்க உதவாது எனிலும் கொழுப்பினால் ஏற்படும் தீங்குகளை எதிர்த்து போராடும் தன்மை பூண்டில் உள்ளது. எனவே உங்களது உணவில் தினமும் சிறிதளவில் பூண்டை சேர்த்துக் கொள்வது நல்லது. சோயா. சோயா பருப்பு, சோயா பால் என சோயாவில் சில வகை உணவுகள் இருக்கின்றன. இவை அனைத்தும் நமது உடலில் இருக்கும் எல்டிஎல் கொழுப்பை குறைத்து எச்டிஎல் கொழுப்பை அதிகரிக்க உதவுகிறது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.